உங்களுக்கு நல்ல ஒரு வழியை கற்றுக் கொடுத்து இருக்கிறார்கள். இதை நீங்க பிடித்து கொண்டு சரியா வாழ்ந்தீங்கன்னா நிச்சயமா நீங்கள் ஒவ்வொருவரும் ஐஏஎஸ்ஸா மாற போறீங்க, ஐபிஎஸ்ஸா மாற போறீங்க, ஐஆர்எஸ்ஸா மாற போறீங்க, ஐஎஃப்ஆர்எஸ்ஸா மாற போறீங்க. ஏன் சொல்லப்போனா இன்ஸ்பெக்டரா மாறலாம், நீங்க டீச்சர்ஸாக மாறலாம், ஹெட்மிஸ்ஸாக மாறலாம், கரஸ்பாண்டடாக மாறலாம், இன்ஜினியராக மாறலாம், நீங்கள் அட்வொகேட்டாக மாறலாம். ஆனால் ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பரிசுத்த வேதாகமத்தில் தெளிவாக சொல்லப்படுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவர் அவர்களை பத்திரமாக வழி நடத்தினார். எப்படி பத்திரமாக வழி நடத்தினார்? அவர்கள் பயப்படாதபடிக்கு பத்திரமாக அவர்களை வழி நடத்தினார். எதை குறித்தும் பயப்படக்கூடாது. சின்ன பிள்ளைங்களா இருக்கிறீங்க, எதை குறித்தும் பயப்படக்கூடாது. எங்களுக்குள்ளே ஆண்டவர் இருக்கிறார். எங்களுக்குள்ள யார் இருக்குது? ஆண்டவர் இருக்கா. எனக்குள்ள யார் இருக்குது? அந்த விசுவாசம் இந்த சின்ன பிஞ்சு இருதயத்தில் உங்களுக்கு ஊற்றப்பட்ட பொழுது நீங்க உங்களை ஏசப்பா கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் பரிசுத்த வேதாகமத்தில் தெளிவாக சொல்லப்படுகிறது, என் கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய லெவல்ல வரும்பொழுது அன்றைக்கு நீங்க சொல்லுவீங்க, இப்படி ஒரு நரேஷ் ஐயா கூட்டத்தை நடத்தினாங்க, அப்போ ஒரு தேவ மனுஷன் வந்து இப்படியெல்லாம் சொன்னாருன்னு சொல்லி. ஏன்னா நான் சின்ன பையனா இருக்கும்பொழுது எங்க பாஸ்டருக்கு நான் தான் பக்கத்துல நின்றுட்டு இருப்பேன். அவருக்கு தண்ணி தாகம் எடுத்த உடனே எனக்கு அவருக்கு தண்ணி எப்ப தேவைன்றது எனக்கு நல்லா தெரியும். நான் பார்த்துட்டே இருப்பேன். அவருக்கு தண்ணி தாகம் எப்போ எடுக்குதுன்னு எனக்கு தெரியும். டக்குன்னு நான் என்ன பண்ணுவேன்னா வாட்டர் பாட்டில் எடுத்து அவர்கிட்ட கொடுப்பேன். குடிச்சிட்டு கீழே வைப்பார். அப்போ அவர் சொல்லுவார், வருங்காலத்தில் நீ பெரிய ஊழியக்காரனா இருப்பப்பா அப்படின்னாரு. எனக்கு ஒரு ஆச்சரியம். நான் குட்டி பையன் இருந்தேன். ஆனால் சின்ன வயசுல இருந்து அந்த ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவர் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஜெயில், இப்போ புழல் மாற்றிட்டாங்க. அப்போ சென்ட்ரல் ஜெயிலில் சின்ன பையனாக இருப்பேன் நான். வந்து ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது அந்த சிறைச்சாலைக்குள்ள எல்லாருக்கும் ப்ரேயர் பண்றதுக்காக கூட்டிட்டு போனாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஒரு 5ஆம் வகுப்பு 6ஆம் வகுப்பு படிக்கிற பையன் எப்படி இருப்பான்? ஆனா அங்க போகும்போது கூட ஆண்டவர் அப்பொழுது ஒரு ரகசியத்தை, ரெவலேஷன், வெளிப்பாடு எனக்கு கற்றுக் கொடுத்தார். அநேகருக்கு சுவிசேஷம் இன்னும் போய் சேரவில்லை, போய் சேரணும். எல்லாருக்கும் உள்ள இருக்கும்போது எல்லாருக்கும் போயிட்டு ஜெயிலில் ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டு ப்ரேயர் பண்ணேன். அப்போ அங்க இருக்கிற ஒரு ஜெயில் கைதி என்னை கூப்பிட்டு, எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க தம்பின்னாரு. நான் சொன்னேன், பண்றேன் அங்கிள், வாங்க அங்கிள், நீங்க ஏசப்பா ஏத்துக்குங்க அங்கிள் அப்படின்னேன். அவர் சொன்ன ஒரு வார்த்தை இன்னும் எனக்கு நினைவு இருக்கிறது. அவர் இதே பகுதியில தான் இருக்கிறார், ஒரு பிரபலமானவர், இதே பகுதியில தான் அவர் இருக்கிறார்.
ஆனால் அவர் என்னை கூப்பிட்டு பேசிட்டு கடைசியா கேட்டாரு, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன சொல்லுப்பா அப்படின்னாரு. நான் சொன்ன உடனே அவர் சொல்லிட்டாரு, ஏன்பா உன் வீட்டு எதிர் வீடு தான்ப்பா என் வீடுன்னாரு. நல்லா என் அன்பு தேவ பிள்ளைகளே, சின்ன பையனுக்கு கூட ஆண்டவரை பிடிச்சிட்டா ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். இது எப்படி செய்வார்னா, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27வது வசனம் தெளிவாக சொல்லப்படுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷமோ குறுகி போகும். கர்த்தருக்கு யார் யாரெல்லாம் பயப்படுகிறார்களோ, ஒலிபெருக்கி மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கலாம். என் அன்பு தேவ ஜனங்களே, இன்றைக்கு ரட்சணிய நாள். ஏன் ஆண்டவன் இந்த பகுதியில கொண்டு வந்து இருக்கிறார்? அநேக ரகசியங்கள் இருக்கிறது. இதே பகுதியில் பிறந்த வளர்ந்த என்னை ஏன் இன்றைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்னா, இது ரட்சணிய நாள், மனம் திரும்ப வேண்டிய நாள். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் சாலமோன் ஞானி தெளிவாக சொல்லுகிறார். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல, கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். எப்படி நடக்கும் இது? இதெல்லாம் சாத்தியமா? நான் எந்த இடத்துக்கு போனாலும் நான் சொல்ற முதல் வார்த்தை என்னன்னா, நான் எங்க போனாலும் நான் தனியா போக மாட்டேன், என்னோட கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார். ஹல்லேலூயா. என்னோட கூட யார் வருவாங்க? ஏசப்பா வருவாரு. ஏசப்பா வந்து உங்களை எல்லாரையும் பார்ப்பாரு. பாத்தீங்கன்னா நான் எந்த இடத்துக்கு போனாலும் சொல்ற ஒரு வார்த்தை, நான் சொல்றது மாத்திரம் இல்ல, அங்க இருக்கிற ஊழியக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்க, வில்லியம் பாஸ்டர் வந்துட்டாருன்னா அங்க ஹீலிங் மிராக்கிள் டெலிவரன்ஸ் நடக்கும்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா. ஏன் அப்படின்னா வில்லியம் பாஸ்டர் போற இடத்துல ஏசப்பா வருவாரு. ஹல்லேலூயா.